மீளாமே ஆளென்னை கொண்டாய் போற்றி. ஊற்றாகி உள்ளே ஒளித்தாய் போற்றி. ஓவாத சத்தத்து ஒளியே போற்றி. ஆற்றாகி அங்கே அமர்ந்தாய் போற்றி. ஆரங்கம் நால் வேதமானாய் போற்றி. காற்றாகி எங்கும் கலந்தாய் போற்றி. கயிலை மலையானே போற்றி போற்றி. உண்ணாது உறங்காது இருந்தாய் போற்றி. ஓதாதே வேதம் உணர்ந்தாய் போற்றி. என்னா இலங்கை கோன் தன்னை போற்றி. கைவிரலால் வைத்துகந்த ஈசா போற்றி. ஓம் நமச்சிவாய. காவாய் கனகத்திரளே போற்றி. கயிலை மலையானே போற்றி போற்றி. சலம்பூ ஒடுதூவம் மறந்தறியேன். தமிழோடு செய்பாடல் மறந்தறியேன். நலம் நாமம் ஏனாவில் மறந்து அறியேன். ஊலம்தார்தலையில் பலி கொண்டுழல்வாய். உடலுள் ஒரு சூளை தவிர்த்தருளாய். அளந்தேன் அடியேன் அதிகை கடில வீரட்டான துறை அம்மானே அம்மானே. ஓம் நமச்சிவாய. மண்ணில் நல்ல வண்ணம் வாழலாம் வைகளும் எண்ணில் நல்ல கதிக்கு யாதுமோர் குறைவிலை. கண்ணில் நல்ல குரும் குமல வளநகர் பெண்ணில் நல்லாளொடும் பெருந்தகை இருந்ததே. ஓம் நமச்சிவாய. ஓம் நமச்சிவாய.